சிருஷ்டிப்பின் புகைப்பட நாடகம். தாயாகிய ஏவாள் வஞ்சிக்கப்பட்டது, அவளது உந்துதலினால் தகப்பனாகிய ஆதாமும் கீழ்ப்படியாமைக்குள் விழுந்தது என்கிற ஆதியாகமத்தின் கதையை புதிய ஏற்பாடும் பதிவு செய்கிறது. ஆதாம் வஞ்சிக்கப்படவில்லை என்றும் அவனுக்கு அதிகமான பொறுப்பு இருந்ததாகவும் பரிசுத்த பவுல் தெரிவிக்கிறார். ஆதாமின் இந்த கீழ்ப்படியாமையால் தான் அவனது முழு சந்ததி மீதும் சாபம் கடந்து வந்ததாக வேத வாக்கியங்கள் எல்லா இடங்களிலும் எடுத்துக்காட்டுகின்றன. ஆதாமே இவை எல்லாவற்றுக்கும் தலைமை பொறுப்பாளியாக இருந்தான். ஒரே மனுஷனாலே பாவமும் பாவத்தினாலே மரணமும் உலகத்திலே பிரவேசித்தது போலவும் மரணம் எல்லாருக்கு வந்தது போலவும் இதுவும் ஆயிற்று. ரோமர் ஐந்து பன்னெண்டு. தாயாகிய ஏவாளின் அறிவுக்கான தாகத்தை குறித்தும் சாத்தான் இதை சாதகமாக பயன்படுத்தி கொண்டு அவளை வஞ்சித்து தேவனுக்கு கீழ்ப்படியாமல் போகச் செய்தது குறித்தும் வேதாகம பதிவுகள் தெரிவிக்கின்றன. காதால் கேட்கும்படியான வார்த்தைகளில் சர்ப்பம் பேசியதாக நாம் எண்ண வேண்டியது இல்லை. மாறாக வார்த்தைகளை விட செயல்கள் சத்தமாக பேசும் என்று நாம் பேச்சு வழக்கில் சொல்வது போன்ற விதத்தில் சர்ப்பம் பேசியிருக்க வாய்ப்புள்ளது. நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை தவிர தோட்டத்தின் பரதீசின் அனைத்து கனிகளையும் சுதந்திரமாக புசிப்பதற்கு தேவன் நமது முதல் பெற்றோருக்கு உரிமையை அளித்திருந்தார். அவர்களுடைய நேர்மையை நிரூபிப்பதற்கான ஒரு சோதனையாக ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் இந்த கனியானது அவர்களுக்கு தடை செய்யப்பட்டிருந்தது. இந்த விருட்சத்தின் கனியை புசித்தால் அது அவர்கள் மேல் மரண தண்டனை என்னும் சாபத்தை கொண்டு வரும் என்பது அவர்களுக்கு முன்னதாகவே அறிவிக்கப்பட்டிருந்தது. சர்ப்பமானது பல்வேறு கனிகளோடு கூட தடை செய்யப்பட்ட கனியையும் விசேஷித்த ஆர்வத்தோடு புசித்ததாக தெரிகின்றது. சர்ப்பம் சாகாதிருந்ததை உற்று நோக்கிய ஏவாளுக்கு ஏதேனில் காணப்பட்ட மிகச்சிறந்த மரத்தின் கனியை புசிப்பதற்கு தேவன் தடை செய்திருக்கிறாரே என்பது போல தோன்றியது. தமது சிருஷ்டிகளும் தம்மைப் போலவே ஞானியாகி விடுவார்களோ என்று தேவன் அஞ்சி சுயநல நோக்கத்தோடு அந்த கனியை புசிப்பதற்கு தடை செய்திருக்கிறார் என்பதாக ஏவாள் நினைத்தாள்.
இந்த சந்தேகங்களையெல்லாம் ஏவாள் தன்னுடைய கணவரிடம் தெரிவிக்கவில்லை. முதலில் தான் அந்த கனியை புசித்து தேவன் அதுவரை தடுத்து வைத்திருந்த அறிவை பெற்றுக்கொண்டு பிறகு ஆதாமையும் புசிக்க வைக்கலாம் என்று எண்ணி ஏவாள் அந்த கனியை புசித்தாள். ஆதியாகமம் மூன்று ஆறு. ஏவாளுடைய கீழ்ப்படியாமையின் அபாயத்தை ஆதாம் உணர்ந்தான். அவளது தோழமை கிடைப்பதற்கு முன்னிருந்த நீண்ட தனிமையின் நாட்களை நினைத்து பார்த்தான். தான் இப்போது மீண்டும் தனிமைக்குள் போய்விடுவோமோ என்ற விரக்தியில் ஆதாமும் ஏவாளோடு கூட பாவத்திலும் அதன் தண்டனையிலும் இணைந்துவிட தீர்மானித்தான். ஆதாமின் மரணமானது குறைந்த வேகம் உடைய ஒரு தற்கொலையாக இருந்தது. அவனது மரணம் தொள்ளாயிரத்து முப்பது ஆண்டுகள் அளவும் நீடித்தது. ஆமென்.